அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் அதிரடியாக நடவடிக்கை எடுப்பார் என்பது ட்ரம்பே கூட கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் எந்த நடவடிக்கையும் அதிரடியை காட்டுவார். குறிப்பாக வரி விதிப்பதென்றால் அவருக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். அதேபோல விசா கொடுப்பது, H-1B visa கட்டணம் நிர்ணயிப்பது மற்றும் கிரீன் கார்டு கொடுப்பதென்றால் அவருக்கு ஒரே அதிரடி நடவடிக்கை தான். ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு அடவாடி நடவடிக்கையாகத்தான் ட்ரம்ப் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். தற்பொழுது லேட்டஸ்டாக என்ன நடந்தது என்றால், கிரீன் கார்டு தேவை என்று பலர் விண்ணப்பிக்கிறார்கள். அப்படி விண்ணப்பிப்பவர்களை நேர்காணலுக்கு அழைக்கப்படுகிறார்கள். நேர்காணலுக்கு சென்ற உடனேயே அவர்கள் கையில் விலங்கிடப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார் என்ற செய்தியானது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது நவம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் இப்படி நடந்து வருவதாக தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இந்த ட்ரம்பின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு காரணம் என்ன என்றால், கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வாஷிங்டன் டிசி அங்குள்ள தேசிய பாதுகாப்பு படை சேர்ந்த 2 பேரை ஆப்கான் சேர்ந்த சிலர் துப்பாக்கியால் அவர்களை சுட்டுக் கொன்று விட்டார்கள். அந்த இருவரும் கைது செய்யப்பட்ட பொழுது அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் யார் என்று ஒவ்வொருவரையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரெல்லாம் கிரீன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்கிறார்களோ அவரை நேர்காணலுக்கு அழைத்து கைவிலங்கிட்டு கைது செய்து வருகிறார். இது மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையாக அமெரிக்காவிலே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக கிரீன் கார்டு விண்ணப்பித்தவர்களையும் கிரீன் கார்டில் இருப்பவர்களையும் முழுவதுமாக ஃபுல் ஸ்கேல் ரிகாரியஸ் எக்ஸாமினேஷன் செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக 2 துறை ஈடுபடுகிறது. அதாவது அமெரிக்காவில் குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்க அதிகாரிகள், immigration and customs enforcement officials, அதை தவிர அமெரிக்காவின் குடியுரிமை மற்றும் குடியேற சேவைத்துறை, அதாவது USCIS என்கின்ற US citizenship and immigration services அதிகாரிகள் இதில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இது குறித்து அமெரிக்காவில் வழக்கறிஞர் கூறுகின்ற பொழுது, இந்த கைதுகள் பொதுவாக குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் மீது நடத்தப்படும். ஆனால் தற்பொழுது இமிகிரேஷன் அலுவலகத்துக்கு வர சொல்லி நேர்காணல் என்ற பெயரில் கைது செய்வது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக யாரை இப்படி கைது செய்வார்கள் என்றால், ஏற்கனவே கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு கைது செய்யப்படாமல் இருப்பவர்கள் அல்லது சில நீதிமன்ற வழக்குகளே அவர்கள் மீது இருந்து குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அல்லது குற்றம் செய்து சிக்கியவர்கள், இப்படி பல்வேறு சட்ட விதிமீறல்களை இருந்திருந்தால் அவர்களைத்தான் இதுவரை அமெரிக்கா கைது செய்தது, நாடு கடத்தியது. ஆனால் இப்பொழுது அப்படி அல்லாமல் பலரை தற்பொழுது விசாரணை என்ற பெயரில், நேர்காணல் என்ற பெயரில் கைது செய்து வருவது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அதாவது அங்கு ஏற்கனவே திருமணம் செய்து கொண்ட மனைவிகள் அவர்கள் இமிகிரேஷன் வேண்டி அலுவலகத்தில் கிரீன் கார்டு கட்டி விண்ணப்பிக்கின்ற பொழுது அவர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தருகிறது. குறிப்பாக இப்படி நேர்காணலுக்கு வருபவர்களை அங்குள்ள கஸ்டம்ஸ் அதிகாரிகள் தனியறையில் அழைத்துச் சென்று உடனடியாக கை விலங்கிட்டு அவர்களை சிறைக்கு கொண்டு செல்கிறார்கள் என்று தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது என்று அங்குள்ள வழக்கறிஞர்கள் சாமன் நாசிரி, ஹபீப் ஹஸ்பினி மற்றும் தெஸ்ஸா காபரா போன்றவர்கள் தற்பொழுது கூறி வருகிறார்கள். நவம்பர் 12ஆம் தேதி முதல் முதன் முதலாக 4 பேர்கள் இப்படி கைது செய்யப்பட்ட பின்பே விஷயம் தெரிய வந்துள்ளது. தற்பொழுது தொடர்ச்சியாக சான் டைகோ என்ற இடத்தில்தான் இந்த கைதுகள் அதிகமாக நடைபெற்று வருவதாக அவர்கள் தற்பொழுது தெரிவிக்கிறார்கள். அதேபோல மேலும் கிரீன் கார்டு இன்டர்வியூ ஏற்கனவே இருந்தவர்களும் விசாரணை செய்து அவர் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு அச்சமானது தற்பொழுது நிலவுகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையாக அமெரிக்காவில் நிரந்தரமாக குடியேறுபவர்களை தடுப்பதற்காகவே இவை செய்யப்படுகிறது என்று அவர்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவில் கடந்த 20 ஆண்டுகளாக இருப்பவர்கள் அமெரிக்கர்களே திருமணம் செய்து அங்கேயே இருந்து வாழ்பவர்கள், அவர்களையும் கைது செய்துள்ளார்கள். அதேபோல் அவருடைய குழந்தைகளையும் இவர்கள் பிள்ளைகளையும் கைது செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரையும் கைது செய்வது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது.
இது குறித்து அவர் சொல்லுகின்ற பொழுது, அமெரிக்காவில் விசா வாங்கி கொண்டு காலத்திற்கு அதிகமாக தங்கியவர்கள் மற்றும் சுற்றுலா விசாவில் வந்தவர்கள், அந்த காலத்தை கடந்து இங்கே தங்கியவர்கள், இவர்களெல்லாம் குற்றச் செயலில் ஈடுபட வாய்ப்பிருக்கிறது என்பதாக சொல்லித்தான் நாங்கள் இவர்களை டார்கெட் பண்ணி கைது செய்து வருவதாக நேஷனல் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இது தேசத்தின் பாதுகாப்புக்கு மிக முக்கியமானது என்று கூறுவது மேலும் கைது நடக்கும் என்று அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இனிமேல் யாராவது கிரீன் கார்டு கேப்பையா என்று மிரட்டுகின்ற வகையில்தான் இது மேலும் அச்சத்தை உருவாக்குகிறது. அதாவது நேர்காணலுக்கு வர சொல்லி உடனடியாக விலங்கிட்டு கைது செய்வது என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் நடவடிக்கையாக ட்ரம்ப் ஒரு அடவாடியாக செய்து வருகிறார் என்று அனைவராலும் தற்பொழுது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.